நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, கைராசிக்காரர் முகராசிக்காரர் தங்கமான மனுஷன் என்கிற பட்டத்தை பெற்றுத்தருமா உங்கள் ஜாதகம்? இதுதான் இன்றைய தலைப்பு. முகராசிக்காரன், தங்கமான மனுஷன், நல்ல மனிதர், நியாயவாதி, இப்படியான பெயரை ஒருவர் பெறுவது என்பது எளிதான ஒன்றல்ல. நல்லவன்னு பேரெடுக்க நாளாகும், கெட்டவன்னு பேரெடுக்க ஒரு சனம் போதும் என்பது சொல் வழக்கு. உண்மையில் மற்றவர்களின் மனங்களை வெல்வது என்பது கடினமான ஒன்றுதான். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை விமர்சனம் செய்ய, குற்றவாளியாக்க, உள்நோக்கம் கற்பிக்க ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தலைப்பில் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை தாண்டி மற்றவர்கள் பார்வையில் நல்லவர்களாகவும் அவர்களின் அன்பையும் நன்மதிப்பையும் முகராசிக்காரர்கள் என்ற நற்பெயரையும் ஒரு சேர பெறுகிற பாக்கியசாலிகள் யார் என்பதுதான் இன்றைய தலைப்பு. எல்லாத்துக்கும் கிரகம் தாங்க காரணம். கிரகம் கரகம் எடுத்து ஆடினால் அநியாயத்துக்கு நல்லவர்களாகவும் இலகிய மனம் படைத்தவர்களாகவும் அன்பு, கருணை, இரக்கம், நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களும் கூட கெட்டவர்களாக சித்தரிக்கப்படலாம். சிக்கினால் சிட்டையை போடுகிறவனும் பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு இரட்டை வாழ்க்கை வாழ்பவர்கள் கூட பசுத்தோல் போர்த்திய புலிகளாக நல்லவர்களாக வலம் வருவார்கள். எல்லாத்துக்கும் காரணம் கிரகம். அது என்ன கிரகம்? வழக்கம் போல் நம் குற்றச்சாட்டை சுமர்ந்து நிற்க வரிசை கட்டி வருகிறார்கள் சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது. இந்த ஐவர் கூட்டணி எப்போதுமே ஆபத்தானவர்கள். எப்போது ஆபத்தானவர்கள், எப்படி ஆபத்தானவர்கள் என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு விடை தேட வேண்டுமானால் வலிமை பெறுதல் என்பது பதிலாக வரும். வலிமை பெறுதல் என்கிற கேள்விக்கு சொந்த வீட்டில் இருத்தல், ஆட்சி, உச்சம் பெறுதல் என்பது பதிலாக அமையும். இது மட்டும் போதுமா என்றால் இல்லை. சூரியன், சனி, செவ்வாய்க்கு சொந்த வீடாக இருந்து ஆட்சி உச்சம் பெற்று அது லக்கணத்துக்கு கேந்திரமாக இருந்தால் இவர்கள் மிக மிக வலிமை பெற்றவர்களாக மாறுவார்கள். சொந்த வீடு இல்லாத ராகுவும் கேதுவும் சனி, செவ்வாய், சூரியன் வீடுகளில் அமர்ந்து அது கேந்திரங்களாக அமைந்தால் கடும் பாவிகளாக மாறுகிறார்கள். அதையும் நுட்பமாக பிரித்து சொல்கிறேன். மேஷம், கும்பம், சிம்மம் இந்த மூன்று ராசிகள் லக்கண கேந்திரங்களாக இருந்து சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது அமர்வதற்கும் விருச்சகம், மகரம் லக்கண கேந்திரங்களாக அமைந்து சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது அமர்வதற்கும் வித்தியாசம் உண்டு. மேஷம், சிம்மம், கும்பத்தில் இவர்கள் அமர்ந்தால் கடுகடு சிடு சிடு முகம் என்பது இயற்கையாகவே வந்துவிடும். முகத்தில் சிரித்த கலை என்பதை விட சீரியஸ் தோற்றம் அதிகம் இருக்கும். கோபதாபங்களும் அப்படித்தான். எப்போதுமே கொதிநிலைக்கு பக்கத்திலேயே இருப்பார்கள். ஆ ஊ நா அடிதடிக்கும் போகிறவர்கள் இவர்கள்தான். அதாவது மேஷம், சிம்மம், கும்ப லக்கண கேந்திரங்களாக இருந்து சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது இவர்கள் அமர்ந்தால் இதில் எத்தனை பேர் அமர்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல் மதிப்பெண்களை கூட்டியோ குறைத்தோ போட்டுக்கொள்ளலாம். அதுவே தேல் ராசி விருச்சகமும் முதலை ராசி அல்லது மனித மிருக ராசியான மகரமும் சற்றே மென்மை இருக்கும். உண்மையான மென்மை அல்ல, இருக்கும், நம்பலாம். சரி, அப்படியானால் மற்ற ராசிகள் கேந்திரங்களாக அமைந்து அங்கே இவர்கள் இருந்தால் இருந்தால் என்ன இருந்தால் இருந்தால் அப்போதும் கடுமையானவர்கள்தான். முன்கோபக்காரர்கள் என்ற பட்டத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். சிரித்த முகம் இல்லாமல் சீரியஸாகவே இருப்பார்கள். கோபக்காரர்களை யாராவது குணசாலிகள் என்றோ முகராசிக்காரர்கள் என்றோ சொல்வதில்லை. அந்த ஆள் முகத்தில் முழிச்சா பொடிக்கு புகையில கூட அம்புடாதுன்னு புகழுரை தான் வாசிப்பாங்க. இருக்கட்டும். எப்போதுமே சந்தோஷம், சிரிப்பு, நகைச்சுவை உணர்ச்சி, டைமிங் சென்ஸ், நல்ல மனசு, கைராசிக்காரர் பட்டமெல்லாம் பெறுவதற்கு மொத்தமாக ஐந்து ராசிகள் முதன்மையானது. அது ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மீன லக்கணக்காரர்கள் முதல் நிலையில் வருவார்கள். நகைச்சுவை உணர்வுக்குரிய கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன், சந்திரன், புதன் முதன்மையானவர்கள். நல்லவர் பட்டத்தை பெற்றுத்தர குரு முதன்மையானவர். அந்த வகையில் ரிஷபம் அல்லது துலாம் லக்னமாக இருந்து சந்திரன் புதன் இணைந்திருப்பது அல்லது புதன் சுக்கிரன் இணைந்திருப்பது எப்போதுமே சிரித்த முகத்தவர்களாக காட்சியளிக்க வைக்கும். இந்த கூட்டணியை குரு பார்த்தால் நல்லவர் பட்டத்தையும் தட்டி செல்லலாம். ரிஷபம் துலாம் லக்னத்திற்கும் கடகம் அல்லது கன்னி லக்னத்திற்கும் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று ஏதாவது ஒரு கேந்திரத்தில் இருந்தாலும் நகைச்சுவை உணர்வு உள்ளவர்கள்தான். மிதுன லக்கணத்திற்கும் மீன லக்கணத்திற்கும் திரிகோண சாணங்களில் சுக்கிரன் புதன் இருந்தாலும் சந்திரன் புதன் இருந்தாலும் நகைச்சுவை உணர்வு அதிகம் உள்ளவர்கள், சிரித்த முகத்தவர்கள். சந்திரன் சுக்கிரன் இணைந்தால் வசிய சக்தி அதிகம். எப்படிப்பட்டவர்களையும் தங்கள் சிரிப்பால், பழக்க வழக்கத்தால், குணத்தால் கவர்ந்து விடுவார்கள். புதன் சேர்ந்தால் நாங்கள்லாம் அந்த காலத்திலேயே அப்படின்னு வீராப்பு பேசுகிற ஆட்களை கூட தங்கள் பக்கம் ஈர்த்து விடுவார்கள். வழியிறா என்கிற பட்டமும் சேர்ந்து வந்தாலும் கவலைப்படுவதில்லை.
எந்த லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இந்த நால்வரும் ஒருவருக்கொருவர் கேந்திரங்களில் நிற்கிற அமைப்பு அல்லது ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மீன லக்கணங்களில் அமர்கிற நிலை ஏற்பட்டால் கைராசிக்காரர் நல்லவர் பட்டத்தை பெற்றுத்தரும். அது நீங்களாக இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் அமைந்தால் நீங்கள்தான் கைராசிக்காரராகவும் தங்க மனுஷன் பட்டத்திற்கும் சொந்தக்காரர் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.